தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் 4. மீன்கள் ஒருவனை தொல்லையிலிருந்து காப்பாற்றும். கோடை காலம் தென்பகுதியில் வேகமாய் வருவது போலவே வந்துவிட்டது. மரங்களெல்லாம் கோடை நறுமணம் பெற்று திகழ்ந்தன. மிஸ் லாட்டியின் தோட்டத்தில் ரோஜா பூத்து குலுங்கின. மக்னோலியா முழுமையும் பெரிய கனத்த மெழுகுமய புஷ்பங்கள் சூடி நின்றன. அம்மலர்களை தொட்டால் அவை கபில நிறமாக மாறிவிடும். ஒரு நாள் நாங்கள் விளையாடுவதை தாத்தா கவனித்துக் கொண்டிருந்தார். நாங்கள் ஆடி முடித்ததும் என்னை அவர் ஒரு புறம் அழைத்தார். நாம் மீன் பிடிக்கப் போவதற்குரிய வேளை வந்துவிட்டது என்றுதான் கருதுவதாக அவர் சொன்னார். எந்த ரக மீன்களை பிடிப்பது என்பதுதான் பிரச்சனை. தாத்தா சொன்னார், இது கோடை காலம். பாரா மீன் பிடிப்பதற்கு ஏற்ற பருவம் இது அல்ல. கோடையில் நாம் முரட்டு வேலை செய்வதற்கில்லை. கோடை மீன் பிடிப்பு பற்றி என் எண்ணம் இதுவே. ஒரு கோலையும் நீல கயிற்றையும் எடுக்க வேண்டியது. புதுநீர் பாயும் ஓடை அருகே அமர்ந்து கருப்பு மீனை பிடிக்க வேண்டும். அல்லது படகில் ஏறிக்கொண்டு புள்ளி விழுந்த ஆற்று மீன்கள் நிறைந்த பெரிய வலை எதையாவது தேடிச் செல்ல வேணும். கை தூண்டிலால் அவற்றை பிடிக்கலாம். கோடை மீன் பிடிப்பின் பூரண நோக்கம் மீனை பிடிப்பது பற்றி கவலை கொள்வது அல்ல. வீட்டை விட்டு வெளியே போய் அமைதியிலிருந்து சிறிது சிந்தனை செய்வதே ஆகும். கோடையில் பெண்கள் கடுகடுப்புடன் இருப்பர். நீ எவ்வளவு குறைவாக வீட்டில் சுற்றித் திரிகிறாயோ அவ்வளவு குறைவாகத்தான் தொல்லை ஏற்படும். வாய்க்காலுக்கு படகில் போய் ஆற்று மீன் வலையை தேடி கை தூண்டிலை வீசிவிட்டு நடப்பது நடக்கட்டும் என்று காத்திருக்கலாம் என நான் சொன்னேன். இது அருமையான கருத்தாதான், ஆனாலும் பார்க்கலாம். ஆயினும் கோடை மீன் பிடிப்புக்கு கூட சில முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று தாத்தா கூறினார். அவர் பையில் கையை விட்டு ஒரு காசை எடுத்து என்னிடம் சுண்டி எறிந்தார். இறால் மீன் கடைக்கு போய் இந்த காசு பெறுமான முள்ளத்தை வாங்கி வா. அவை புதிதாய் சிறிதாய் இருக்க வேண்டும். படகுகளில் ஒன்று வந்து சேரும் வரை காத்திருந்து அவை உயிர் துடிப்போடு இருக்கும் பொழுதே வாங்கிவிடு என்று அவர் சொன்னார். பிறகு சிறிது நேரத்திற்கெல்லாம், வேண்டாம், அந்த காசை என்னிடமே கொடு. நமக்கு வேண்டியதை நாமே பிடிக்கலாம். வீச்சு வலையை எப்படி உபயோகிப்பது என்பதை நீ இந்த சமயத்திலே கற்றுக்கொள்ளலாம். நீ அதை ஒழுங்காக செய்தால் அது கூட மீன் பிடிப்பது போலவே வேடிக்கையானதுதான் என்று கூறினார்.
சிற்றுண்டிக்கு தேவையானவற்றை எடுக்கவும் கூஜாவில் நீர் நிரப்புவதற்காகவும் நான் சமையலறைக்கு போனேன். கூடார ஜாமான்கள், அதிகப்படியான படகுகள், மிஸ் லாட்டி சவாரி செய்ய உபயோகித்து வந்த சேணம் ஆகியவற்றை வைத்திருந்த சிறு வீட்டினுள் தாத்தா ஊர்ந்து சென்றார். வலையை ஜாக்கிரதையாக கையில் சுற்றி வைத்தபடி அவர் கழுத்து பிடிப்போடும் வசவுகளோடும் வெளிப்பட்டார். அவ்வலையை தாத்தாவே செய்திருந்தார். நேர்த்தியான மென்பின்னலாக அமையும்படி ஒவ்வொரு நூலையும் முடிந்தும் விளிம்பில் தொங்கும் ஈய குண்டுகளை சிரத்தையோடு அகற்றி அளவோடு அமைத்தும் வலை தயாரித்திருந்தார். அது ஒரு கலா சிருஷ்டி. அதை செய்ய மாரிகாலம் பூராவும் பிடித்தது என்பது என் நினைவுக்கு வருகிறது. அதே சமயத்தில் அவர் சின்ன கப்பல் ஒன்றும் செய்து கொண்டிருந்தார். அவர் வேட்டைக்கு போகாமலோ பிடில் வாசிக்காமலோ இருந்த நேரத்தின் பெரும் பகுதி அதிலேயே செலவழிந்தது. நாங்கள் தண்ணீரை நோக்கி நடந்தோம். வலையையும் இரண்டு கை தூண்டில்களையும் தாத்தா தோளில் சுமந்து வந்தார். தூண்டில்கள் முனைகளில் குறுகாக வெட்டிய இரண்டு கம்புகளில் அழகாக சுற்றப்பட்டிருந்தன. அவற்றின் கொக்கிகள் கம்பியில் அழுத்தமாய் பதிக்கப்பட்டும் குண்டுகள் தொங்கிக் கொண்டும் இருந்தன. உணவு பெட்டி, தண்ணீர் பெட்டி, அதிகப்படியான கொக்கிகள், குண்டுகள், மிதப்புகள் முதலியன கொண்ட ஜாமான் பெட்டி ஆகியவற்றை நான் வைத்திருந்தேன். அதிக ஜாமான்கள் பற்றி தாத்தா மிகுந்த அக்கறை காட்டுவதுண்டு. ஒரு தூண்டில் முள்ளை தொலைத்து விடுகின்ற மீனவன் மற்றும் ஒரு முள்ளை வைத்திராவிட்டால் அந்த இடத்தில் இல்லாதொழிவதே நன்று. அதிகமாக ஒரு துப்பாக்கியை கையோடு கொண்டு போகாத வேட்டைக்காரன் காட்டில் நேரத்தை வீணாக்குவான் என்று தாத்தா எப்பொழுதுமே கூறுவார். படகு கரை மீது இழுத்து உலர வைக்கப்பட்டிருந்தது. அதன் அடியில் துடுப்புகள் கிடந்தன. படகை தண்ணீருக்குள் தள்ளிவிட்டோம். நான் வெறும் காலுடன் நீரினுள் சென்றேன். மினுமினுக்கும் கோடை காலத்தின் சிற்றலைகளிடையே படகை மிதக்க செய்தோம். ஜாமான்களை துறையில் ஒரு இடத்தில் வைத்தோம். தாத்தா உந்துகோலை எடுத்து படகை சதுப்பு நிலத்தின் மூலைக்கு தள்ளினார். அங்கு சேறு வெகு உப்பாகவும் மோசமாகவும் நாற்றமடித்தது. ஆயினும் சிறு மீன்களும் இறால்களும் கும்பல் கும்பலாக நீரில் சலனம் ஏற்படுத்தி கிடந்தன. தாத்தா கோலை படகில் போட்டுவிட்டு வீச்சு வலையை எடுத்தார். ஈய விளிம்பு கட்டிய பாவாடை மாதிரி கனமாய் சிக்கலற்று தொங்கும் வரை அதை அவர் உதறினார். முறுமுறுக்காமல் இருப்பதற்காக வலையை நனைத்து பிரிவுபடுத்தும் நோக்கத்தோடு அவர் அதை வெகு சிரத்தையாக நீரில் சுழற்றினார்.
அடியில் அகன்று விரியும் வட்டமான பெரிய பாவாடை போல் இருக்கும் வீசுவலை. அதை இழுத்துச் சுருக்கும் கயிறுகள் அடியிலிருந்து மேலே வந்து குறுகிய கொம்பு விளிம்புடைய கழுத்து வழியே வெளிப்படும். தண்ணீர் மீது தட்டையாக விழும் அதை ஈயக்குண்டுகள் வேகமாக அடிமட்டத்துக்கு இழுத்துச் செல்கின்றன. சாதாரணமாக ஒரு இழுப்பு வலையின் அகன்ற அடியை மூடி அதனுள் அகப்பட்ட அனைத்தையும் பத்திரமாக அடக்கிக் கொள்ளும் பையாக மாற்றிவிடுகிறது. அதை ஆழமற்ற தண்ணீரில்தான் உபயோகிக்க முடியும். 4 அல்லது 5 அடிக்கு அதிகமான ஆழமுள்ள நீரில் அது நன்கு பயன்படுவதில்லை. ஆனால் அதை எறிவது ஒரு கலை என்றும் நமக்கு தேவையான தூண்டில் இரையை சுலபமாக சேகரிக்க அது நிச்சயமான வழி என்றும் நான் கண்டுகொண்டேன். தாத்தா எழுந்து நின்று எருதுடன் சமரிடுபவன் தன் துணியைச் சுண்டி அடிப்பது போல் வலையை வீசி அடித்தார். வலை விளிம்பில் உள்ள ஈய குண்டுகளில் ஒன்றை அவர் தன் வாயில் வைத்தார். இழுப்பு கயிற்றை இடது கையில் பிடித்துக்கொண்டு ஓரத்தின் மற்றொரு பகுதியை பற்றுவதற்காக தனது வலது கையை நீட்டினார். வலை விளிம்பின் இடதுபுறம் வெளி ஓரத்தை தனது இடது கையால் பற்றி கொண்டு வலக்கை ஒருபுறமும் வாய் நடுவிலுமாக அமைந்த மும்முனை ஏற்பாடு முழுவதையும் ஒரு நிலைப்படுத்தினார். பிறகு இடது கையை தன் பின்னால் கொண்டு போனார். வலையின் ஒரு பகுதியும் உடன் சென்றது. வலக்கையை மார்புக்கு மேலே குறுக்காக ஒட்டி வலையை வீசினார். வலை இனிமையாய் சிங்காரமாய் வட்டமிட்டு சுழன்று அதன் குறுக்களவு முழுமையும் பரவி விரிந்தது. பெரியதொரு வட்ட வண்ணப்பூச்சி போல அது முழு அளவும் நீரில் படர்ந்து துள்ளி குதித்து கொண்டிருந்த இறால் மீன் கூட்டம் ஒன்றை தன்னுள் அடக்கி அமர்ந்தது. இறால்களை தன்னோடு இழுத்து கொண்டு கீழே ஆழ்ந்தது. தாத்தாவின் இடக்கரம் சுருக்கு கயிற்றை பற்றி இழுத்தது. பிறகு அவர் வலையை ஈர்க்க ஆரம்பித்தார். ஈயக்குண்டுகள் கொண்ட அடிப்பகுதி இழுப்பு கயிற்றின் அழுத்தத்தால் சுருக்குண்டு இறால்களுக்கு பத்திரமான கண்ணியாயிற்று. வலையிலிருந்து தண்ணீர் வெளியே வடிந்தபோது சின்னஞ்சிறிய நரமய மஞ்சள் நிற இறால்கள் உள்ளே சண்டையிட்டு உதைத்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. கனமேறிய பகுதியை தாத்தா படகின் தளத்தில் தொப்பென போட்டார். கயிற்றை தளர்த்தி கொம்பு வளையத்தை விரல்களால் பற்றி கொண்டு வலையை மெதுவாக உதறினார். மூடியிருந்த அதன் அடிப்பாகம் திறந்தது. 100க்கும் அதிகமான இறால்கள் தளத்தின் கை மீது துள்ளின, உதைத்தன, துடித்தன. தாத்தா அவற்றை கை நிறைய அள்ளி எடுத்து உப்பு நீர் வாளி ஒன்றில் நழுவ விட்டார்.
இப்போது நீ செய்து பார். தோன்றுவது போல வலை வீசுவது அவ்வளவு எளிதல்ல. அதை வீசும்போது பெண்ணின் சுழன்றாடும் பாவாடை மாதிரி வலையும் சுற்றியும் பரவும்படி நீ கவனிக்க வேண்டும். எச்சரிக்கையோடு. இல்லாவிடில் உன் வாயில் இருக்கும் ஈயக்குண்டு முன்பற்கள் இரண்டையும் பிடுங்கிவிடும். சுருக்கு கயிற்றை இறுக்கி இழுப்பதிலும் ஒரு சாமர்த்தியம் உண்டு. இறால்கள் மீது வலை படிவதற்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும். எனினும் அதிக நேரம் விட்டுவிடக்கூடாது. அப்படி விட்டால் இறால்கள் கீழே பாய்ந்து வெளியேறிவிடும். வலையை சுற்றி வீசு என்றார் அவர். காலையின் பெரும்பகுதியை நான் வலையோடுதான் கழித்தேன். குண்டினால் என் பற்களை சேதப்படுத்தினேன். வலையை சிக்கலாக்கினேன், கெடுத்தேன். ஒரு தடவை சீக்கிரமே சுருக்கி இழுத்தேன். சில சமயம் வேகமாக இழுக்காது விட்டேன். எனது பயிற்சிக்கு உதவிய இறால்கள், சிறு மீன்கள் கூட்டங்களை வலை நோக்கி இழுக்க மறந்தேன். முடிவில் அதை வீசி எறிந்து சுழல வைக்கும் தன்மை பெற்றேன். அதனால் சில ராத்தல் இறால்களும் கொஞ்சம் சிறு மீன்களும் பிடித்தேன். வெகு நாட்களுக்கு அப்பால் நான் அவ்வலை கொண்டு விளையாடி ஆழமற்ற நீர்நிலைகளில் மீன் பிடித்து தூண்டில் முள்ளுக்கு ஏற்ற இரைகளை சேகரிக்கும் திறமை பெற இருந்தேன். ஆனால் அன்று காலை வேளையில் என் கைகள் இற்று விழலாம் என்றே தோன்றியது. அதற்குள் தாத்தா, இவ்வளவு போதும், சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு வடிநீரில் மீன் பிடிக்கப் போகலாம் என்றார். தண்ணீர் சில பாறைகளை சுற்றிலும் சுழல் அமைந்திருந்த இடத்தை அடைவதற்காக நாங்கள் சுமார் 1 மைல் படகு வலித்தோம். தாத்தா நங்கூரத்தை வெளியே போட்டார். தூண்டிலின் கயிறு பூராவையும் எறிந்தார். படகு விலகி சுற்றி தெளிவான இடம் ஒன்றில் ஊசலிட்டது. அதன் இருபுறமும் நீர் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. நாங்கள் கயிற்று சுருள்களை பிரித்து அவற்றின் முறுக்குகளை நனைவதற்காக நீரோட்டத்திற்கு மிதக்கவிட்டோம். பிறகு கைவீசி பிடி பிடியாய் பற்றி அவற்றை இழுத்து படகு தளத்தில் அழகிய ஈர சுருளாய் கிடக்க செய்தோம். தாத்தா இறால் பானைக்குள் கைவிட்டு கொழுத்த மீனாக பார்த்தெடுத்து தூண்டில் முள்ளில் கோத்தார். அப்படி செய்கையில் அதன் முதுகை முள் கம்பியால் மெல்ல சுற்றி வளைத்தார். பிறகு படகுக்கு வெளியே விட்டெறிந்தார். நானும் அவ்விதமே செய்தேன். அன்று நாங்கள் மீன் பிடித்தோம். பெரிய கடல் ரவுட் வடிகால் வழியாக வந்து சேர்த்த சோதா மீன்கள், 3-4 ராத்தல் எடை வரக்கூடியவை, பெரிய அழகான புள்ளிகளுடைய உப்பு தண்ணீரில் ஓடிவரும் மீன்கள், நடுத்தர மோவாவும் வாயில் குத்திய முள்கள் மீது கோபமும் உடைய மீன்கள் பிடித்தோம். கருப்பு மீன்களையும் மகிழ்ச்சியற்ற பன்றி மாதிரி உரும்புகிற முணுமுணுப்பன்களையும் பிடித்தோம். சிறு சுறா மீன்கள் சிலவற்றையும் இடைக்கிடையே வரும் பெரிய பேர்ச் மீனையும் பிடித்தோம். எங்கள் கைகள் வெட்டுண்டு புண்ணாகி அவற்றை இழுத்து இழுத்து களைப்படையும் வரை மீன் பிடித்தோம். கோடை காலம் மிகையாக மதிக்கப்படுவது வெயில் சூடு, விஷக்கொடி, செலவுக்கு வழி செய்யும் ஓய்வு நாள் எல்லாம் நிறைந்த பருவம் என இன்று நான் நினைக்கிறேன். ஆனால் அந்நாட்களில் சிறுவனான எனக்கு தாங்க முடியாத பேரானந்தம் கொண்ட காலமே கோடையாக விளங்கியது. சந்தேகமே இல்லாமல் பள்ளிக்கூடம் விடுமுறைதான். பள்ளி இல்லை, ஏடு இல்லை, வாத்திமாரின் கோணல் நோக்கம் இல்லையே என்று கூட ஒரு பாட்டு கூட இருந்தது. அப்பா அம்மாவிடமிருந்து விடுபட்டு நான் என் தாத்தாவோடு வசிக்க செல்லும் காலம் அது. ஜூன் வண்டும் மின்மினியும் பறக்கும் காலம். ஒவ்வொரு சிறு பூச்சியும் தனது ஒளி விளக்கை அணைத்து அணைத்து ஏற்றி மகிழும் காலம் அது. சின்னஞ்சிறு பையனுக்கு நீர் அருகே வசிக்கும் வாய்ப்பு ஏற்படின் கோடைகாலம் அற்புதமானதாக அமையும். நடனமிடும் சிற்றலைகள் மீது வெயில் தரும் முத்தம், மோகத்தில் வீசும் ஊப்பங்காற்றின் புதிய ஸ்பரிசம், தலையில் விழும் கதிரொளி, உதடுகளில் படியும் உப்பின் சுவை, இவற்றிலெல்லாம் ஒரு இனிமை இருக்கத்தான் செய்கிறது. வீச்சு வலையை எறியும் கலையை தாத்தா எனக்கு கற்றுத்தந்த அந்த நாளில் ஆவி படர்ந்த சதுப்புகளில் நாங்கள் பிடித்த இறால்களை சுவைக்க எல்லா மீன்களும் பசியோடு இருந்த சமயத்தில் இதை நான் உணர்ந்தேன். பிடித்தது போதும் என்று கூறி துறைக்கு படகை ஓட்டும்படி தாத்தா என்னை ஏவிய போது சூரியன் கீழிறங்கி விட்டது. கதிரொளியால் என் முகம் வெம்மையாய் இருந்தது. மயிர்கால்களில் உப்பு படிந்துவிட்டது. துடுப்புகளின் முரட்டு கைப்பிடிகள் மீது என் கைகள் வேதனைப்பட்டன. ஆயினும் நான் நெறிய நல்லெண்ணத்தோடு என் முதுகை வளைத்து உழைத்தேன். அதே சமயம் தனக்குத்தானே பேசிக்கொள்வது போல தோன்றிய தாத்தாவின் பேச்சையும் கவனித்தேன். மீன் பிடிப்பில் முக்கியமானது எவ்வளவு மீன்களை அல்லது எந்த ரகமான மீன்களை பிடித்தாய் என்பது அல்ல. மீன் பிடிப்பையே தலையாய தொழிலாக கொள்வது என்பது என்னை பொறுத்தவரையில் காலம் விரயமே ஆகும். ஏனெனில் மீன்கள் வெறும் மீன் மட்டுமே ஆகும். அவற்றினின்றும் ஏகப்பட்ட வேலை செய்யலாம் என்று கிளம்புகிற போது அதனுடைய முக்கியத்துவத்தை நீ இழந்து விடுகிறாய். நீரின் அடி ஆழத்தில் நீ காண முடியாதபடி இருக்கிற மீன் மணக்கத்தில் அமைதியின் ஒரு வகை சின்னமே ஆகும். உனக்கென அமைந்த நல்லெண்ணமும் கூட. மீன் பிடிப்பு மனிதன் சிந்தனை செய்வதற்கு சிறிது நேரம் அளிக்கிறது. அவன் எண்ணங்களை திரட்டி அழகாகவும் ஒழுங்கான முறையிலையும் சீர்படுத்துவதற்கு அவனுக்கு அது வாய்ப்பு தருகிறது.
தூண்டிலில் கவர்ச்சி தரும் இரையை மாட்டி நங்கூரம் பாய்ச்சியதும் ஒருவனின் சிந்தனைக்கு குறுக்கே வர எதுவும் இல்லை. அவ்வப்பொழுது மீன் வந்து கவ்வுவது குறுக்கிடலாம். ஆனால் உணர்ச்சிகள் பெற்ற மடையன் கூட தன் எண்ண ஓட்டத்துக்கு ஊறு செய்யாமலே மீனை பிடித்து இழுக்க முடியும். ஆட்டமாகவும் வேட்டையாகவும் மீன் பிடிக்கையில் இது சரிபட்டு வராது என்று கூற விரும்புகிறேன். அதற்கு ஏகப்பட்ட எண்ண ஒருமைப்பாடும் சிறிது திறமையும் அதிகபட்ச உழைப்பும் தேவை. உன் மூளைக்கு ஓய்வு சிகிச்சையும் உனக்கு விடுமுறையும் ஒருவன் அடையக்கூடிய சகலவித அனுபவங்களும் பெறுவதற்கு இப்பொழுது நாம் செய்து முடித்தது போன்ற மீன் பிடிப்பை நீ மேற்கொள்வது நல்லது. இப்படி இந்த படகில் அமர்ந்து விட்டால் உன்னை உன் அம்மாவோ பாட்டியோ எட்டி பிடிக்க முடியாது. இடையே டெலிபோன், தபால் போக்குவரத்து, ரேடியோ அல்லது மோட்டார் வசதி எதுவுமே கிடையாது. உன்னையும் மீனையும் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மீன்களோ சுத்த முட்டாள்கள். ஆகவே நீ தூண்டிலில் ஒரு இறாலை குத்தி நீரில் போடுகிறாய். மீன் வந்து கடித்தால் அதை உள்ளே இழுக்கிறாய். எதுவும் கடிக்காது போயினும் நஷ்டமில்லை. வெம்பரப்பில் கடற்பறவைகளின் ஓசையை தவிர சதா அமைதியே நிலவும் இடத்தில் அற்புதமாக நாளை கழிக்கும் பேறு கிட்டும். எப்போதாவது ஒரு முறை சகல குழப்பங்களிலிருந்தும் விடுபட்டு செல்ல ஒவ்வொருவனும் விரும்புவான். அதை செய்வதற்கு உரிய உண்மையான வழி மீன் பிடிக்கப் போவது ஒன்றே. நாம் தீவிரமான மீன் பிடிப்பை கவனிப்போம். அதுதான் நிஜமான வேலை. ஆனால் அதை கோடை காலத்தில் செய்யக்கூடாது. ஜனங்கள் செத்து விழுவதற்கு உரிய காரணங்களில் கோடை காலத்தில் கடுமையான வேலைகளை செய்வதும் ஒன்றே ஆகும். நம்மையே எடுத்துக்கொள். பெண்களிடமிருந்து விடுபட்டு நாம் ஒரு தினத்தை இனிமையாக கழித்தோம். அனாவசியமான பிரச்சனைகளை வைத்து ஒருவரை ஒருவர் அலட்டிக் கொள்ளவில்லை. வீச்சு வலையை எப்படி எறிவது என்பதை நீ கற்றாய். இன்று பிற்பகலில் நாம் மிக ஏராளமான மீன்களை பிடித்துவிட்டோம். ஆகவே இப்பொழுது நாம் நமது குறைகள் நீக்கப்பட்டு பசியோடு களைப்பாக சாப்பிடவும் படுத்துறங்கவும் தயாராக வீடு செல்கிறோம். பெண்கள் கோபத்துடன் காணப்பட மாட்டார்கள். ஏனெனில் பகல் பூராவும் நாம் அவர்களிடையே தெரியவில்லை. அதற்கும் மேலாக அனைவருக்கும் போதுமான மீன்கள் வேறு உள்ளன. ஒரு வகையில் நாம் வீரர்கள்தான். பிறர் நம்மை பார்க்காத விதத்தில் நாள் பூராவும் சோம்பி இருப்பதற்கு வேண்டிய நாணம் இருந்ததே அதனால்தான்.
பிறகு தாத்தா என்னை நோக்கி பேசினார். பிறர் பார்வையில் நீ ஒருபோதும் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. இதை நீ கற்பது அவசியம். சோம்பி இருப்பது இனியதுதான். ஆனால் ஊக்கமுள்ளவர்கள் முன்னால் நீ சோம்பி திரிந்தால் அவர்கள் உன்னை வெறுப்பது இயல்பு. பெண்களிடம் உள்ள தொல்லைகளில் இதுவும் ஒன்று. அவர்களுள் ஒரு டைனமோ இருக்கிறது. அவர்கள் ஊக்கத்தால் இயங்குகிறார்கள். உழைப்பு தேவைப்படாத எதன் மூலமும் ஆண் உல்லாசம் பெறுவதைக் கண்டால் பெண் ஆத்திரம் கொள்கிறாள். அதனால்தான் மீன் பிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. உழைப்போர் பார்வையிலிருந்து அது நம்மை அப்புறப்படுத்துகிறது. சோம்பேறி ஆட்கள்தான் மிக சிறப்பான மீனவர்களாக விளங்குகிறார்கள். முடிவில் அவர்கள் நன்னிலை அடைவதும் உண்டு. ஏனெனில் தங்கள் மூளையை குழப்பங்களிலிருந்து விடுவித்து உண்மையான தெளிந்த ஆதாரங்களில் ஈடுபடுத்த அவர்களுக்கு நேரம் கிடைக்கிறது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கிறவர்களை நான் புகழ்வதில்லை. சிறு ஈக்களை ஓங்கி அடித்து கொசுக்களை தப்ப விடுகின்ற ரகத்தினர் அவர்கள். சதா முட்டாள்தன அலுவல்களில் காரணமாக அங்கும் இங்கும் ஓடித் திரிவதால் அமைதியாக உட்கார்ந்து சிந்தனை செய்ய அவர்களுக்கு நேரம் கிடைப்பதே இல்லை. துடுப்புகள் மீது சற்று கடுமையாக சாய்ந்து இழு பாப்பையா, நான் குத்தி காட்டுவதில் வன்மை பெற்று வருகிறேன். நாங்கள் மீண்டும் கடலோரம் வந்து சேர்ந்தோம். படகை கரைக்கு இழுத்தோம். துடுப்புகளை பதுக்கினோம். அவற்றின் பூட்டுகளை எடுத்துக்கொண்டோம். எங்கள் பின் நீந்தி வருவதற்கு வகை செய்த கயிற்றிலிருந்து மீன்களை பறித்தோம். குன்றுகள் மீதும் நடந்து வீடு திரும்பினோம். களைத்து வெயிலில் காய்ந்து ஓய்வும் பெற்று வந்தோம். நாங்கள் அங்கே சேர்ந்தபோது மிஸ் லாட்டி வீட்டு முற்றத்தில் இருந்தாள். இரவு உணவுக்காக நாங்கள் வந்து சேர தாமதமாகிவிட்டது என்பதால் அவள் கலக்கத்துடன் காணப்பட்டாள். எனக்கு என் அம்மாவிடமிருந்து ஏதோ போன் செய்தி வந்ததாம். நான் வீட்டில் இருந்திருப்பின் அதற்கு பதில் கோர நேர்ந்திருக்கும். நான் இல்லாமல் போனதால் அதை அமைதியாக தீர்ந்து போயிற்று. நாங்கள் சீக்கிரமே சாப்பிட்டு விட்டோம். அதிகமாக ஒன்றுமில்லை. அந்நாட்களில் மத்தியான சாப்பாடுதான் பலமாக இருக்கும். இரவு வேளைக்கு பன்றித் தொடையும் முட்டைகளும் வெள்ளை சோளமும் காஃபியும் தான். சிறிது கேக் இருந்தாலும் இருக்கலாம். நான் சாப்பிட்டு முடிப்பதற்குள்ளாகவே கொட்டாவி விடலானேன். உடனே தாத்தா பின்புறத்து தோட்டத்தை சுட்டி காட்டினார். அந்த மீன்களை சுத்தம் செய் போ, எனக்கு வயது அதிகமாகிவிட்டது. அதை செய்ய முடியாதபடி களைத்து விட்டேன். மீன்களை பிடிக்கிறவன் அல்லது பறவைகளை சுடுகிறவன் அவற்றை தின்பதற்கு தகுதியானவைகளாக மாற்ற வேண்டியதும் அவசியம். உறங்கப் போவதற்கு முன்பே இதை செய்துவிட வேண்டும். இல்லையேல் எல்லாம் பாழ்தான். பயன்படுத்த முடியாததை நீ எடுத்து வருவதும் பாவமே ஆகும் என்றார்.
அத்தி மரத்தடியில் அமர்ந்து மீன்களை சுத்தம் செய்வதற்குள் நான் தூங்கிவிடுவேன் என்று தோன்றியது. அத்தனை மீன்களை இதுவரை நான் கண்டதே இல்லை. நீரில் உள்ள எல்லா மீன்களையும் பிடித்து விட்டோம் என்று எண்ணினேன். இறுதியில் அவை அனைத்தையும் குடல் நீக்கி செதில் உரித்து ஒழுங்குபடுத்தி உப்பு நீரில் கழுவி ஐஸ் பெட்டியில் வைத்தேன். நான் படுக்கை நோக்கி தள்ளாடி சென்றபோது தாத்தா கூச்சலிட்டார். போய் குளி, உன் நாற்றம் மூக்கை துளைக்கிறது. மீன் கடை மாதிரி ஒரேடியா நாறுகிறாய். அழகிய சுத்தமான படுக்கையை துணிகளை மீன் நாறும்படி செய்தால் மிஸ் லாட்டிக்கு வெகுவாக கோபம் வரும். அப்புறம் நாம் என்றுமே மீன் பிடிக்க போக முடியாது. நான் போய் என் உடம்பை கழுவிவிட்டு சோர்ந்து வந்து படுக்கையில் விழுந்தேன். என் கடைசி எண்ணம் இப்படி அமைந்தது. நாம் மீன் பிடித்தது வேலையே அல்ல என்று தாத்தா சொன்னது சரிதான். ஆனால் அது அவருக்காக சொன்னதாகும், என்னை எண்ணி சொன்னது அல்ல. என் வாழ்நாளில் இதுபோல் மிகவும் கஷ்டப்பட்டு நான் உழைத்ததில்லை. ஆயினும் மறுநாள் காலையில் சாப்பிடும்போது சமையல்காரி கலீனா புது மீன்களை சமைத்து எடுத்து வந்ததும் நான் உழைத்தது தகும் என உணர்ந்தேன்.